எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
என்னடா நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், அமைதியாவே இருக்க. நேத்து அவ்வளோ நடந்திருக்கு, அத பத்தி எதுவுமே பேச மாட்டேன்ற. இல்ல சூர்யா, அத பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். நேத்து அனிதா சொல்றப்ப எனக்கு நிறைய கோவம் வந்ததுடா. ஆனா ஆனா சூர்யா, நீ எதுக்கு இப்ப இவ்ளோ கோவப்படுறன்னு எனக்கு புரியுது. டேய், எனக்கு எவ்ளோ கோவம் வரும், நானே பொறுமையா பேசுறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்னு யோசிக்க மாட்டியா? இங்க பாரு கார்த்தி, எந்த விஷயத்த நீ எப்படி ஹேண்டில் பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா இதுக்கு நீ பொறுமையா போறதுதான் எனக்கு புரியல. யாராச்சும் ஒருத்தர் யாரையோ ஒருத்தர் தப்பா பேசினா கூட நீ பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்ட. ஆனா அவன் ஒரு பொறுக்கி என் தங்கச்சி கிட்ட அவ்வளவு கேவலமா நடந்திருக்கான்டா, அதுவும் பப்ளிக் பிளேஸ்ல. இது எப்படி நீ சும்மா இருக்கணும்னு நினைக்கிற? நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. ஆனா என்னால இந்த விஷயத்த சும்மா விடவே முடியாதுடா. நான் இதுக்கான ஆக்ஷன் கண்டிப்பா எடுத்துதான் ஆவேன். இங்க பார் சூர்யா, நீ சொல்றது எல்லாமே கரெக்ட் தான். நான் அது தப்புன்னு சொல்லவே இல்லையே. எனக்கும் கோவம் நிறைய வருது, இருந்தாலும் ஒர்க் வைஸ்ல அதை காட்ட முடியாது. உனக்கு தெரியாதா என்ன? நாம ரூல்ஸ் போட்டிருக்கோம்டா, மறந்துட்டியா? அந்த ரூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாரு. இப்போ ஒருவேளை அவன் ஆஃபீஸ்ல தப்பா பிஹேவ் பண்ணியிருந்தானா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுல ஆக்ஷன் எடுக்கலாம் சூர்யா. ஆனா இது அவுட் ஆஃப் ஆஃபீஸ், அது மட்டும் இல்ல லீவ் டேஸ்ல இப்படி நடந்திருக்கு. அதுவும் நம்ம கிட்ட ப்ராப்பரான கம்ப்ளைண்ட் எதுவுமே வரல. அவன் கிட்ட கேட்டா இது அவனோட பர்சனல்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். உனக்கு அது புரியுதா இல்லையா? அப்போ இத பத்தி எதுவுமே விசாரிக்க கூடாதுன்னு சொல்றியா? நான் எங்க அப்படி சொன்னேன்? அவனை கூப்பிட்டு கண்டிப்பா வார்னிங் கொடுத்துதான் ஆகணும். பட் அதுக்கான ப்ராப்பர் ரீசன் தான் என்னன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இதுக்கு மேல உனக்கு என்னடா ரீசன் வேணும்? எவ்வளவு கேவலமா என் தங்கச்சி கிட்ட அவன் பிஹேவ் பண்ணிருக்கான்னு பார்த்தல. இதுக்கு மேல ஒரு ரீசன் வேணுமா கார்த்தி? சூர்யா, கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாரு. இந்த ஆபீஸ பொறுத்த வரையும் அனிதா நம்ம கிட்ட ஒர்க் பண்ற ஒரு ஸ்டாஃப், அவ்வளவுதான். உனக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும் நமக்கும் அனிதாக்கும் என்ன ரிலேஷன்னு. பட் இந்த ஆபீஸ்ல ஒருத்தருக்கு கூட தெரியாது எக்ஸப்ட் அஸ்வின். உனக்கு தெரியும்ல? என்ன கார்த்தி இப்படி பேசிட்டு இருக்க? இங்க பாரு, இன்னும் டுவெண்ட்டி டேஸ் கூட முழுசா இல்ல உனக்கும் அனிதாக்கும் மேரேஜ்க்கு. புரியுதா? இப்பவே உன்னோட ஒய்ஃப் தான். அது மட்டும் இல்ல கார்த்தி, இப்போ உன்னை மேரேஜ் ஆச்சுனாலும் சரி இப்பவும் சரி அவளுக்கு தான் இந்த கம்பெனில எல்லா உரிமையும் இருக்கு. அவளே இந்த கம்பெனியோட ஓனர் தான், உனக்கு தெரியும்ல? அப்புறம் எல்லாமே எனக்கு தெரியுது சூர்யா. ஆனா இது நம்மள தவிர யாருக்குமே இந்த ஆபீஸ்ல தெரியாது. அது உனக்கு புரியுதா இல்லையா? அதை தான்டா இப்ப சொல்றேன் நானு. ஏன் இதுக்கப்புறம் ஆபீஸ்க்கு தெரிஞ்சுதானே ஆகணும். இன்னைக்கே நான் அனௌன்ஸ் பண்ண போறேன். அப்படியா? இதுக்கு உன் தங்கச்சி ஒத்துக்கணும்ல? என்னடா சொல்ற? ம், நாங்க பொண்ணு பார்த்தப்ப மேடம் என்கிட்ட கேட்டது என்னன்னு உனக்கு தெரியுமா? என்ன மேடம் மேரேஜுக்கு அப்புறமும் வேலைக்கு வருவாங்களாம். எப்படி தெரியுமா? ஓனரா கிடையாது, அவங்க இப்ப எந்த போஸ்ட்ல இருக்காங்களோ அதே போஸ்டுக்கு.
என்ன கார்த்தி சொல்ற? ம் ஆமாடா, அது மட்டும் இல்ல, அவங்க என்னோட ஒய்ஃப்னு யாருக்கும் தெரியக்கூடாதாமா. என்ன? ஆமா. என்னடா கார்த்தி, நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன், நீ என்னன்னா? நீங்க என்ன சார் நினைச்சீங்க? அ- அது மேரேஜ்லாம் முடிச்சு ஆஃபீஸ்க்கு வரப்ப அ, இந்த மாதிரி எல்லாம் அனௌன்ஸ் பண்ணி அவளுக்கு வேற ஒரு போஸ்ட் கொடுக்கலான்னு இல்லை நான் மைண்ட்ல வச்சிருந்தேன். எந்த போஸ்ட்? டேய், ஜெனரல் மேனேஜர் போஸ்ட் கொடுக்கலான்னு நினைச்சேன். ம் அப்புறம் என்னடா கிண்டலா? ஆமா, இது எப்படிடா சாத்தியம்? எப்படியும் உனக்கு மேரேஜ்னா எல்லார்கிட்டயும் சொல்லி தானே ஆகணும். எப்படியும் எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுப்போம்டா. ஸோ ஆஃபீஸ்ல இருக்க எல்லாருக்குமே கம்பல்சரி இன்விடேஷன் கொடுப்போம். அப்ப எல்லாருமே ஆஃபீஸ்ல இருந்து வருவாங்கல்ல, எப்படி தெரியாம இருக்கும்? இல்ல சூர்யா, எனக்கு ஆஃபீஸ்க்கெல்லாம் இன்விடேஷன் கொடுக்கணும்னு ஐடியாவே இல்லை. ஏன்னா எனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை சூர்யா. எல்லாரையும் கூப்பிடணும்னு என்ன இருக்கு? நம்ம பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை மட்டும் கூப்பிட்டுக்கலாம், கிளைண்ட்ஸை இன்வைட் பண்ணலாம், போதும். மற்றபடி ஆஃபீஸ்லலாம் யாரையும் இன்வைட் பண்ண வேண்டாம். என்னடா சொல்ற? அதுக்காக உனக்கே தெரியும் தானே சூர்யா, இப்ப வரையும் எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆனது கூட யாருக்குமே தெரியாது ஆஃபீஸ்ல. அப்படி இருக்கப்போ மேரேஜ் மட்டும் எதுக்குடா சொல்லணும்? வேண்டாம்டா, எனக்கு இவ்வளோ கிராண்டா பண்றதுலலாம் சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்லை. அம்மா அப்பா தான் சொல்ல சொல்ல கேட்காம எல்லா சொந்தக்காரங்களையும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. நானே அதனால தான் என் சைடு எந்த இன்விடேஷனும் வேண்டாம். நான் மிஞ்சி மிஞ்சி போனால் கிளைண்ட்ஸை இன்வைட் பண்ணுவேன், அப்புறம் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை இன்வைட் பண்ணுவேன், அவ்வளோதான். மற்றபடி வேற யாருக்கும் என்னால் இன்விடேஷன் தர முடியாது, வேற யாருக்கும் சொல்லவும் வேண்டான்னு சொல்லிட்டேன் க சூர்யா. என்னடா கார்த்தி, உன்னோட மேரேஜ்க்கு ஏன் சிம்பிளா பண்ணணும்னு நினைக்கிற? ம், என்ன சூர்யா புதுசா கேக்குற? எனக்கு இதே கிராண்டா தான் இருக்கு, எனக்கு இதே பிடிக்கல தான். என்னை பொறுத்த வரையும் ரெண்டு ஃபேமிலியில் ஆளுங்க இருந்தா போதும், மேரேஜை முடிச்சுட்டு வந்துட்டே இருக்கலாம். அதை விட்டுட்டு அம்மா அப்பா தான் சொல்ல சொல்ல கேட்காம இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஒரு டைம் நடந்தது மறந்துட்டியா சூர்யா? ம், எல்லாரையும் கூப்பிட்டு ச்சே, எவ்வளோ அசிங்கமாக இருந்துச்சுன்னு எனக்கு மட்டும்தான்டா தெரியும். அப்போ கூட தான் ஆஃபீஸில் இருக்க எல்லாரையுமே இன்வைட் பண்ணோம். ம், என்ன நடந்துச்சு? அதனால தான் இந்த முறை யாரையுமே இன்வைட் பண்ணக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லடா, ம், நம்ம காதுக்கே வந்துச்சு, மறந்துட்டியா? இந்த ஆஃபீஸ்ல இருந்தே எத்தனை பேர் நம்ம காதுக்கு பின்னாடி என்ன தப்பா பேசுனாங்கன்னு நீ மறந்துட்டியா சூர்யா? ஆம்பளையே இல்லைங்கிற அளவு பேசுனாங்கடா. ம், அதெல்லாம் என்னால அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாது சூர்யா. இப்ப கூட நான் வெளியே சிரிக்கிறேன் தான், எனக்குள்ள லைட்டா சேஞ்சஸ் இருக்கு, அது எனக்கே தெரியுது. அனிதா கிட்ட பேசுறப்ப ஹாப்பியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு சூர்யா, அதெல்லாமே கரெக்டு தான். பட் என் மனசுக்குள்ள இன்னும் எவ்வளவோ வருத்தம் இருக்குடா. வெளியே காட்டிக்கலனாலும் எனக்கு மட்டும்தான்டா தெரியும் அந்த அவமானம், அசிங்கம். அதுக்கப்புறம் ஒன் மந்த் நான் எல்லாரையும் ஃபேஸ் பண்ண எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு உனக்கே தெரியும்ல. இந்த ஆஃபீஸ்ல இருக்க யாரையுமே நான் மீட் பண்ணாம இருந்ததுக்கு காரணமும் அதுதான், அது உனக்கே தெரியும்ல.
அது மட்டும் இல்லடா, எத்தனை பேர் என் காது படையே என்ன தப்பா பேசுனாங்கன்னு உனக்கு தெரியும்ல சூர்யா. அது இதே ஆஃபீஸ்ல நம்ம கிட்ட வேலை பார்க்குறவங்க கூட நம்மளை எப்படி பேசுனாங்கன்னு கேட்டிருக்கோம்ல. அதெல்லாம் மறக்க முடியாதுடா. இன்னுமே நினைக்க நினைக்க கஷ்டமா தான் இருக்கு. இப்போ நான் வெளியே சிரிக்கலாம், இருந்தாலும் என் மனசுல இருக்க கஷ்டம் என்னைக்கு போகும்னு எனக்கு தெரியல சூர்யா. கார்த்தி, என்னடா இவ்வளோ நாளா இதை மறந்திருந்த, நான் தான் ஞாபகப்படுத்திட்டேன்ல. சாரி கார்த்தி. இங்க பாரு, இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க? இல்ல சூர்யா, அது ரொம்ப நாள் மனசுக்குள்ளே தேங்கி வச்சிருக்கேன்டா. வீட்டுல யார்கிட்டயும் காட்ட முடியல. நான் கொஞ்சம் சோகமா இருந்தா கூட அம்மா அப்பா ரொம்ப வருத்தப்படுறாங்கன்னு யார்கிட்டயும் காட்டாம அவங்க கிட்ட சிரிச்சு நார்மலா பேசிட்டு ரூம்குள்ள எத்தனை நாள் அழுதுருக்கேன் தெரியுமா? ஏன் உன்கிட்ட கூட நான் வருத்தப்பட்டது காமிச்சுக்கிட்டதே இல்லை. காரணம், நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுடா. எனக்கு ஏதாச்சும்னா உன்னால தாங்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும் சூர்யா. இப்ப கூட அவ மேல என்னை விட நீ எவ்வளவு கொலை வெறியில இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் என்னால முடியலடா. எவ்வளோ நாள் தான் நானும் என் மனசுக்குள்ளே வச்சிருக்கிறது. இன்னும் என் மனசுல எவ்வளவோ கஷ்டம் இருக்கு சூர்யா. ஆனா யார்கிட்டயும் நான் அதை காட்டவும் விரும்பல. அதனால தான் சொல்றேன்டா, எனக்கு பெருசா மேரேஜ் வேண்டாம், கிராண்டா வேண்டான்னு அதனால தான் சொல்றேன். ஆனா வீட்டுல யாரும் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாங்க. திருப்பியும் அந்த மனமேடை ஏறணும்னு நினைக்கிறப்ப எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு பக்கம் அனிதாவை நினைச்சா சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் எனக்கு பழசுதாண்டா ஞாபகம் வருது. இன்னும் என் கண்ணு முன்னாடி உனக்கே தெரியும்ல, இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பிஸ்னஸ் சைடே எத்தனை பேர் எப்படியெல்லாம் பேசுனாங்கன்னு என்னால் மறக்க முடியல சூர்யா. அதனால தான் சொல்கிறேன், நான் யாரையுமே இன்வைட் பண்ண போகிறதில்ல. அப்பா அம்மா சந்தோஷத்துக்காக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸை கூப்பிடுறாங்கன்னா கூப்பிட்டுக்கிட்டோம். ஆனால் என் சைடு இருந்து யாரையும் நான் இன்வைட் பண்ண விரும்பலடா.
சார், இவ்வளோ வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க, ஆனால் வெளியே எதுவுமே காமிச்சிக்காம எப்படி சார் உங்களால் நார்மலாக இருக்க முடியுது? மனசுக்குள்ளே எவ்வளோ வருத்தத்தை வச்சிருக்கீங்க. எனக்கு உங்களை பிடிக்கும் சார். எனக்கு நல்லா புரியுது நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்கன்னு. நீங்கள் பயப்படுற மாதிரி நான் என்றைக்குமே நடந்துக்க மாட்டேன் சார். யாரெல்லாம் உங்களை அசிங்கமாக பேசினாங்களோ அவங்க முன்னாடி நீங்கள் சந்தோஷமாக தலை நிமிர்ந்து இருக்கணும் சார். உங்களை என்றைக்கும் நான் தலைகுனியை மட்டும் வைக்கவே மாட்டேன் சார். என்றைக்கும் உங்களுக்கு சப்போர்ட்டாகவும் சரி, உங்களுக்கு துணையாகவும் சரி, இந்த அனிதா எப்பவும் உங்கள் கூடவே இருப்பா சார். ம் இப்போ உள்ளே போகலாமா? ரொம்ப ஃபீலிங்கோட இருக்காரோ இப்போ போனா? ஆனால் சூர்யா அண்ணா தானே வர சொன்னார், வேற வழி இல்லை, போய் தான் ஆகணும். Excuse me sir, may I come in?
Shoe Karthi, நான் அனிதாவை வர சொல்லியிருந்தேன். அனிதா தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்டா.
ஓகேடா, வர சொல்லு. பட் இதை பத்தி எதுவும் பேச வேண்டாம், சரியா? நான் ஃபீல் பண்ணது எதுவும் உங்களுக்கு. டேய், அதெல்லாம் சொல்லுவேனா? சரி சரி, ஆம், இரு, நான் அந்த அஜய் மேட்டரை பத்தி பேசணுன்றதுக்காக தான் வர சொன்னேன். ஆம், அனிதா கமன்.
சார், வர சொல்லியிருந்தீங்க, சொல்லுங்கள் சார்.
ஆமா அனிதா, நான் தான் வர சொல்லியிருந்தேன். ஆம், அது கிளைண்ட்ஸ் கொஞ்சம் அப்டேட்ஸ் எல்லாம் கேட்டு அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு மெயில் பண்ணியிருந்தேன், மெயில் செக் பண்ணீங்களா?
ஆ, செக் பண்ணிட்டேன் சார். அதுதான் எடிட் பண்ணிகிட்டே இருந்தேன். இன்னைக்கு ஈவினிங்குள்ளே நான் ஃபைல் உங்களுக்கு அனுப்பிடுறேன் சார்.
ஓகே, அப்புறம்
சொல்லுங்கள் சார்.
அது நேற்று நடந்த இஷ்யூ எனக்கு தெரியும் அனிதா. ஆதி என்கிட்ட எல்லாமே சொன்னான். அதான் இன்னைக்கு அதை பற்றி ஆக்ஷன் எடுக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். ஸோ உங்ககிட்ட அதுக்கு முன்னாடி கிளாரிஃபை பண்ணிக்கணும்ல, அதான் கேட்கலான்னு.
சார், என்ன சொல்கிறீங்க? அது பப்ளிக் பிளேஸில் நடந்தது, ஆஃபீஸில் எதுவுமே நடக்கலையே. ஸோ ஆஃபீஸ்லேருந்து எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாதுல்ல சார்.
பட் அனிதா, உங்களுக்கு தான் ப்ராப்ளம் நடந்திருக்கு, நீங்களே இப்படி சொன்னா எப்படி?
சார், நான் கம்பெனி ரூல்ஸ் தானே சொன்னேன். நாம் இப்போ கூப்பிட்டு அவங்கள வார்ன் பண்ணாலும் அது பர்சனல்னு சொல்லிடுவாங்க சார், அதான்.
அது எப்படி வார்ன் பண்ணணும்னு எனக்கு தெரியும், ஓகேவா? அதை பற்றி நீங்கள் ஒன்றும் வரி பண்ண வேண்டாம்.
ம்
ஆக்சுவலாக நேற்று நடந்த விஷயத்தை பற்றி உங்ககிட்ட கேட்கணுன்றதுக்காக நான் இப்போ கூப்பிடல. இதுக்கப்புறம் ஆஃபீஸில் இந்த மாதிரி என்ன ப்ராப்ளம் நடந்தாலும் உடனே எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்துடணும், ஓகேவா? ஆல்ரெடி டூ இயர்ஸாக இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்கு. இந்த மாதிரி அவன் டூ இயர்ஸாக உங்களை டார்ச்சர் பண்ணியிருக்கான். ஆனால் இது வரையும் ஒரு நாள் கூட உங்க கம்ப்ளைண்ட் வரல, அப்படிதானே அனிதா?
சார், இதுக்கு முன்னாடி அப்படி இருக்கு. பட் அவன் லிமிட்டை மீறி என்கிட்ட இது வரையும் பேசினதும் இல்லை, நடந்துக்கிட்டதும் இல்லை சார். அதனால தான் நான் கம்ப்ளைண்ட் எதுவும் ரைஸ் பண்ணல.
உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, இங்க த்ரீ இயர்ஸா நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அனிதா. இப்போ டிஎல் போஸ்ட்ல இருக்கீங்க. நீங்களே இப்படி இருந்தா உங்களுக்கு கீழே ஒர்க் பண்றவங்க எப்படி ஃப்ரீயா ஹேண்டில் பண்ணுவாங்க? ஆக்சுவலா இப்ப எல்லா பொண்ணுங்க பண்ற பெரிய மிஸ்டேக் இதுதான் தெரியுமா? உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா ஆஃபீஸ்ல ஒரு ஃபெசிலிட்டி இருக்கு, அதை யூஸ் பண்ணிக்கோங்களேன். அதை ஏன் யூஸ் பண்ண மாட்டேன்றீங்க? இதை பத்தி நீங்க வீட்லயும் யார்ட்டையும் ஷேர் பண்றது இல்ல, ஆஃபீஸ்லயும் கம்ப்ளைண்ட் பண்றது இல்ல. உங்களுக்கு வர ப்ராப்ளம் எல்லாத்தையும் நீங்களே ஹேண்டில் பண்றன்ற பேர்ல இந்த மாதிரி பண்றீங்க. அதனாலதான் நிறைய விஷயங்கள் தப்பா போகுது. இப்ப நீங்க எவ்வளவு தைரியமான பொண்ணுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்களுக்கு இப்படி ஒரு ப்ராப்ளம் வரப்ப உங்களாலையும் அதை ஹேண்டில் பண்ண முடியலல்ல. இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வரணும்.
Okay sir.
இந்த மாதிரி விஷயத்துல தைரியமா எல்லா பொண்ணுங்களுமே முன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி எத்தனையோ ஆம்பளைங்க இருக்காங்க. அவங்க எல்லாரையும் இந்த பொண்ணுங்க கண்டுக்காம அவங்க சொல்ற பேச்சை கேட்டுட்டு நடக்கிறனால தான் அவனுங்கெல்லாம் சுதந்திரமா ஜாலியா இந்த உலகத்துல இருந்துட்டு இருக்காங்க. அதே பொண்ணுங்க தைரியமா முன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் எவனும் இந்த மாதிரிலாம் உங்ககிட்ட பிஹேவ் பண்ண மாட்டான்.
சாரி சார், இனிமே.
Okay Anitha, you can go now.
ம், thank you sir.
சாரிடா கார்த்தி, அது கொஞ்சம் கோவமா பேசினாதான் அவங்க கேட்பாங்களோன்றனால தான் கொஞ்சம் ஹார்ஷா பேசிட்டேன். சாரி. நான் எதுவுமே சொல்லலையேடா. இந்த மாதிரி விஷயத்துல நீ பேசுனது தான் கரெக்ட். நீ எவ்வளோ அவன் மேல கொலை வெறியில இருக்குன்னு எனக்கு தெரியாதா? அந்த கோவத்தை கொஞ்சம் அனிதா கிட்ட காமிச்சிட்ட, அவ்வளோதானே. இவங்க கிட்ட எல்லாம் இப்படி பேசணும்டா. ஏன்னா பேசலன்னா இவங்கெல்லாம் தைரியமா எதுவும் முடிவெடுக்க மாட்டாங்க. நீ பேசுனது கரெக்டு தான் சூர்யா. ம் சரிடா. இப்போ அனிதா மேடம்க்கு ஒரு சின்ன வார்னிங் கொடுத்தாச்சு. அடுத்து சாரை கவனிக்கணும்ல, வர சொல்லிடுவோமா? I am ரெடிடா மச்சான், you carry on.
நாம என்னென்ன பூஜைக்கு பேசணுமோ எல்லாத்தையுமே பூசாரி கிட்ட பேசிட்டு வந்துடணும் கோமதி, மறந்துடாத. ஆ சரிங்கக்கா. அம்மா தாயே, எங்களுக்கு மட்டும் ஏம்மா சோதனைக்கு மேல சோதனையை கொடுத்துக்கிட்டே இருக்க? நாங்க சந்தோஷமே இருக்கக்கூடாதா? என் புள்ள என்னம்மா பாவம் பண்ணா? என் புருஷன் இப்ப திருந்திடுவாரு அப்ப திருந்திடுவாருன்னே என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் இந்த மனுஷனை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கேன். இருந்தாலும் நான் வாழ்றதெல்லாம் என் ரெண்டு பிள்ளைங்களுக்கு மட்டும்தான். அது உனக்கே தெரியும்ல, என் புள்ள பொட்ட பிள்ளையா பிறந்துட்டான்றதுக்காக சின்ன வயசுல இருந்து ஒரு நாள் கூட அப்பாங்கிற பாசத்தை அவர் கொடுத்ததே கிடையாது. எதுக்கெடுத்தாலும் எந்த விஷயத்தினாலும் அந்த பிள்ளைய திட்டிக்கிட்டே இருப்பாரு. அவ எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டா. பிறந்த இடத்துல தான் கொஞ்சம் கூட சுகத்தை அனுபவிக்காம அப்பா பாசம் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. போற இடத்துலயாச்சும் அவ சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறது தப்பா? என் பிள்ளைக்கு ஏம்மா இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிற? என் புருஷன் திருந்தவே மாட்டாரா? போயும் போயும் ஒரு கிழவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறாரே. என் பிள்ளை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்துருக்கான்னு உனக்கு தெரியாதா? ஏம்மா இப்படி பண்ற? என்னால் இந்த கல்யாணத்தை ஏத்துக்கவே முடியலம்மா. என் புள்ள வாழ்க்கை என் கண்ணு முன்னாடியே நாசமா போறதை என்னால் பார்க்க முடியல. அவ வாழ வேண்டிய புள்ள, தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்திடு. அவளுக்காக ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுமா. அவ போற இடத்துலயாச்சும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நான் நடத்த விட மாட்டேன், நடத்தவே விட மாட்டேன். நீதான் எனக்கு துணையா இருக்கணும். நீதாம்மா எப்பவும் துணையா இருக்கணும். என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுமா.
சரஸ்வதிமா, அம்மா.
ஆ சொல்லுங்க சாமி.
என்னம்மா ஆச்சு? நானும் இன்னைக்கு நீ காலம்புற வந்ததுல இருந்து பார்த்துட்டே இருக்கேன், அழுதுகிட்டே இருக்கேம்மா. சாமி கிட்ட எல்லா பாரத்தையும் இறக்கி வச்சுட்டல்ல, அந்த ஆத்தா கண்டிப்பா உனக்கு தோற இருப்பா. கவலைப்படாத போயிட்டு வாமா.
அப்படி நம்பிதான் சாமி அந்த கடவுள்கிட்ட என் பாரத்தை மொத்தத்தையும் இறக்கி வச்சிருக்கேன். அந்த ஆத்தா கண்டிப்பா எனக்கு துணையா இருக்கணும், இருந்துதான் ஆகணும். இத்தனை வருஷம் அவகிட்ட எவ்வளவோ வேண்டியிருக்கேன், எதுவும் நடக்கலனாலும் நான் எதை பத்தியும் பெருசா கவலைப்பட்டதில்லை. ஆனா இது என் பொண்ணோட வாழ்க்கை சாமி.
என் பொண்ணு வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இதுக்கு கண்டிப்பா அந்த ஆத்தா துணை இருந்தே ஆகணும்.
அம்மாடி, இந்த கோயில் பிரகாரத்தை சுத்தி வரப்ப ஒரு மரம் இருக்கு, பாத்திருக்கியாம்மா? அந்த மரத்துல நீ ஆத்தாவை வேண்டிக்கிட்டு ஒரு துண்டு சீட்டுல உன்னோட கஷ்டத்தை எல்லாத்தையும் எழுதி அதுல கட்டி வைமா. அப்புறம் உன் பொண்ணோட கல்யாணத்துக்காக தானே பாக்குற, அதனால ஒரு திருமாங்கல்யத்தை வாங்கி அந்த கயிறோட கட்டி அந்த மரத்துல கட்டி வை. கண்டிப்பா அந்த ஆத்தா உனக்கு ஒரு நல்ல மருமகனா கொண்டு வந்து கொடுப்பா. உன் வேண்டுதல் எல்லாத்தையும் நிறைவேற்றி வைப்பா. நீ வச்சு பாருமா.
அப்படியா சாமி? கண்டிப்பா செய்கிறேன் சாமி. நீங்க எனக்கு ஒரு நல்லதை தான் சொல்லியிருக்கீங்க, அதை கண்டிப்பா நான் செய்கிறேன். என் பிள்ளைக்காக என்ன வேணாலும் செய்வேன் சாமி.
சரிம்மா. என்ன கஷ்டமோ இந்த குடும்பத்துல, எப்ப வந்தாலும் அந்த பிள்ளைங்க என்னைக்கு வந்தாலும் அழுதுட்டே தான் இருக்காங்க. ஏன் ஆத்தா அவங்களுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கூட. அந்த புள்ளைய நான் தான் பார்த்திருக்கனே, எவ்வளோ நல்ல புள்ள. அந்த புள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுமா. இந்த தாய் எவ்வளோ ஆசைப்பட்டு உன்கிட்ட வந்து வேண்டிக்கிறா, அவ கோரிக்கையை நிறைவேற்றி கொடுமா. வாங்கம்மா, வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா சாமி?
நல்லா இருக்கேம்மா. உங்க ரெண்டு பேரையும் இப்படி சிரிச்ச முகத்தோட பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கோம் சாமி. அப்புறம் சாமி, ஒரு நல்ல விஷயம். எங்கள் கார்த்திக் பையன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான். அவனுக்கும் ஒரு பொண்ணை பார்த்து நிச்சயம்லாம் நடந்துருச்சு சாமி. அதான் பத்திரிக்கை வச்சு சாமி கும்பிடணும். வர வியாழக்கிழமை கோவிலுக்கு வரலான்னு இருக்கோம். அதனால் கோவிலுக்கான எல்லா பூஜை செலவும் பிரசாத செலவு எல்லாத்தையும் நாங்களே ஏற்றுக்கிறோம் சாமி. அதை உங்ககிட்ட பேசிட்டு போகலான்னு தான் இன்றைக்கி வந்திருக்கோம்.
அப்படிங்களாம்மா? நீங்க வேண்டிட்டே இருந்ததா அந்த ஆத்தா நிறைவேற்றிட்டாலாட்டிருக்கே.
ஆமாம் சாமி, ரெண்டு வருஷமாக எதுக்காக இந்த ஆத்தா கிட்ட உருகி உருகி வேண்டிக்கிட்டோமோ அந்த ஆத்தா கண்ணை திறந்துட்டா. என் பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்கா. எங்களுக்கு வர மருமக ரொம்ப அன்பான மருமகளா ஆத்தாவே கொடுத்துருக்கா. என் பையன் இழந்த சந்தோஷத்தை எல்லாத்தையும் அவ கண்டிப்பாக கொடுப்பா சாமி. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
கேட்கவே சந்தோஷமா இருக்குமா. ஆத்தா கிட்ட ஒரு பாரத்தை இறக்கி வச்சுட்டா கண்டிப்பா அவ எல்லாத்தையுமே பாத்துப்பா. நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். சரிம்மா, சாமி கும்பிடுங்க.
ம். அம்மா தாயே, உன்னை நம்பி தான் இந்த மரத்தில் என்னென்ன வேண்டுதலோ எல்லாத்தையும் எழுதி போட்டிருக்கேன். என் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுமா. என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடு. அந்த கிழவன் கூட என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகக்கூடாதுமா. நீதாம்மா துணையா இருக்கணும் தாயே. கடவுளே, என் புள்ள வாழ்க்கை நல்லா இருக்கணும். இங்க சொல்லுங்கம்மா. என்னங்க, நாங்களும் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் நிறைய அழுதுகிட்டே இருக்கீங்களே. உங்கள் வீட்டில் ஏதோ பெரிய பிரச்சனைன்னு எங்களுக்கு தெரியுது. இந்த ஆத்தா கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, கண்டிப்பாக அவள் பார்த்துப்பாம்மா. எதுக்கும் கவலைப்படாதீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது கண்டிப்பாக சரியாயிடும். அப்படி நம்பிதாம்மா நானும் இருக்கேன். என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு ஏறாத கோவில் இல்லை. இந்த ஆத்தா சின்ன வயசுலேருந்து அவளை நிறைய கஷ்டப்படுத்திட்டா. ஆனால் அவகிட்ட நான் கேட்கறது ஒன்றே ஒன்று தானே. பிறந்த வீட்டில் தான் அவள் சந்தோஷமா இல்லை. அவளுக்கு ஒரு அழகான புகுந்த வீடு கொடுத்தா போதும் இல்லை. நான் ஆசைப்படுறதெல்லாம் அது மட்டும்தாம்மா. என் புள்ள வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும், அது மட்டும்தான் எனக்கு வேணும்.
என்னம்மா சொல்கிறீங்க? வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனையா? பிள்ளைக்கு கல்யாண செலவுக்கு காசு ஏதாச்சும் வேணுமாமா? எதா இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுங்க, கண்டிப்பாக நாங்கள் உதவி பண்ணுறோமா. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. என் பிள்ளைக்கு வாழ்க்கையே நல்லபடியாக அமைஞ்சா அதுவே எனக்கு போதும். என்னங்க சொல்கிறீங்க? என் புள்ள உங்ககிட்ட சொல்கிறதுல என்னம்மா, யார்கிட்டயாச்சும் சொன்னாலாச்சும் என் மனசு பாரம் இறங்குதான்னு பார்க்கலாம். எனக்கு ரெண்டு பசங்கம்மா. பையன் வெளியூரில் தங்கி வேலை பார்த்துட்டு இருக்கான். எனக்கு ஒரு புள்ள இருக்கா, ரெண்டாவது புள்ளையா பிறந்துச்சு. பொட்டை புள்ளையா பிறந்தனால சின்ன வயசுலேருந்து என் வீட்டுக்காரர் கொஞ்சம் கூட அவ மேலே பாசமே காட்டினதில்லை. எப்போ பார்த்தாலும் அவளை எதுக்கு எடுத்தாலும் திட்டிக்கிட்டு எரிஞ்செரிஞ்சு விழுந்துக்கிட்டே இருப்பாரு. அவ வாயில்லா பூச்சிம்மா. சின்ன வயசுலேருந்து அவளை அடக்கி அடக்கி வச்சனாலேயே என்னமோ என் புள்ள ரொம்ப அமைதியாயிட்டா. எவ்வளோ திட்டினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேச மாட்டா. பெரியவங்களை எப்படி மதிக்கணும்னு சொல்லி கொடுத்து தான் வளர்த்துருக்கேன். ரொம்ப நல்ல பிள்ளையாக தான் நான் வளர்த்துருக்கேன். இருந்தாலும் என்ன பண்ணுறது, அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் கூட அவனா பிடிக்கவே பிடிக்காதுமா. அவளுக்குன்னு அப்பா பாசத்தை ஒரு நாள் கூட அவர் காட்டினதே இல்லை. அவள் ஆசைப்பட்டது எதுவும் வாங்கி கொடுத்ததும் இல்லை. அவளுக்காக ஒரு சின்ன விஷயம் செஞ்சதும் இல்லை. எதுவுமே அந்த மனுஷன் அவளுக்காக பண்ணதில்லை. எப்போ பார்த்தாலும் மற்றவங்க முன்னாடி அவளை அவமானப்படுத்திட்டே இருப்பான். ஏதாச்சும் கேள்வி கேட்டு அவளை கஷ்டப்படுத்திட்டே இருப்பான். ஏதாச்சும் வேலை சொல்லி அவளுக்கு வேலை ஏவிட்டே இருப்பான். சின்ன புள்ளன்னு கூட பார்க்க மாட்டாமா, அவ்வளோ வேலை சொல்லுவான். என்னமோ தெரியல, அவனுக்கு அவளை பிடிக்கவே இல்லை. அவ்வளோ வெறுத்துக்கிட்டே இருப்பாரு. ஆனாலும் என் புள்ள எதுவுமே வெளியே காட்டாம அப்பா அப்பான்னு அவர் பின்னாடியே சுத்துவா. ஆனாலும் அவ பாசத்தை கொஞ்சம் கூட அவன் புரிஞ்சுக்கிட்டதே கிடையாது. இப்போ என்னன்னா, அவ ரொம்ப படிக்கணும்னு ஆசைப்பட்டா. அவ படிப்பையும் நிறுத்தி அவளை படிக்க விடாம பண்ணிட்டான். அது கூட சரின்னு விடலாம். அந்த புள்ள பிறந்த இடத்துல தான் சந்தோஷமா இல்லை, போற இடத்துலயாச்சும் என் புள்ள சந்தோஷமா இருப்பான்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவன் அதுலயும் மண்ணள்ளி போட்டுட்டாமா. ஒரு கிழவனுக்கு என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டானே. அதுவும் நாற்பத்தி ரெண்டு வயசு இருக்கிற ஆளுக்கு பதினஞ்சு வயசுல பொண்ணு இருக்காமா. அந்த பொண்ணுக்கு ரெண்டாம் தாரமா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறானே. இதை என்னால் ஒரு தாயா ஏத்துக்கவே முடியல. எவ்வளவோ அவன்கிட்ட கத்தி பார்த்துட்டேன், சண்டை போட்டு பார்த்துட்டேன். ஆனாலும் எதுவுமே நடக்க மாட்டேங்குதுமா. எனக்கு கஷ்டமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. என்னம்மா இப்படியும் ஒரு அப்பா இருப்பாரா? இதெல்லாம் கொஞ்சம் தாம்மா. நீங்க அவர் பண்ணதெல்லாம் கேட்டா அவர்லாம் ஒரு மனுஷனே கிடையாது. மன்னிச்சிடுங்கம்மா, ஏதோ என் மனசுல இருந்த ஆதங்கத்தை உங்ககிட்ட கொட்டி தீர்த்துட்டேன், மன்னிச்சிடுங்க. என்னம்மா நீங்க உங்களுக்குள்ள இவ்வளோ சோகம் இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. கவலைப்படாதீங்கம்மா, கண்டிப்பாக உங்கள் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். நானும் அந்த ஆத்தா கிட்ட வேண்டிக்கிறேன், உங்கள் பொண்ணுக்கு நல்ல ஒரு மாப்பிள்ளையாக அமையணும்னு நானும் வேண்டிக்கிறேம்மா. கவலைப்படாதீங்க.
ரொம்ப நன்றிம்மா. ஆறுதலாக பேசினது மட்டும் இல்லாமல் என் பிள்ளைக்காக நீங்களும் வேண்டிக்கிறேன்னு சொன்னீங்களே. முன்ன பின்ன என் பிள்ளைய நீங்கள் பார்த்தது கூட இல்லை, ஆனாலும் அவளுக்காக வேண்டிக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுமா. ரொம்ப நன்றி. நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்கம்மா. கண்டிப்பாக உங்கள் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமையும். அந்த ஆத்தா மேலே பாரத்தை போடுங்க, அவ எல்லாத்தையும் நல்லதாக தான் நினத்து கொடுப்பா. ம் சரிங்கம்மா, நாங்கள் போயிட்டு வரோம். ஆ சரிங்க, போயிட்டு வாங்க.